இப்போ பார்க்க போகிற மூலிகை வந்து ஒரு சஞ்சீவி மூலிகைன்னு சொல்லுவாங்க. இந்த சஞ்சீவி மூலிகையோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளறுகு, வெள்ளறுகுன்னு சொல்லுவாங்க. இந்த பூக்களை பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையா இருக்கும். வெள்ளறுகு, அருகம்புல் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது அது போல இதுக்கு பேர் வந்து வெள்ளறுகு அப்படின்னுவாங்க. வெள்ளை அருகுன்றது இதுதான். இது எதுக்காக பயன்படுது பார்த்தீங்கன்னா, அந்த மூலிகை வந்து உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட நீர் இதெல்லாம் வந்து தலையில நீர் கோர்த்துக்கிருச்சு, வயிற்றுல பிரச்சனை, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இதை வந்து இந்த இலைகளை பறித்து ஒரு 7 நாள் வந்து அரைச்சி மோரில் சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த பிரச்சனைலாம் தீரும். அது போக குழந்தை இல்லாதவர்கள் தம்பதிகள் இந்த இலையை வந்து அரைச்சி மோரில் சாப்பிட்டு வந்தாலும் குழந்தை பிறப்பதற்கு ஏதுவாக இருக்கும்னு சொல்லி சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த மூலிகைலாம் ரொம்ப அற்புதமான மூலிகை. இந்த மூலிகை பார்த்தீங்கன்னா வயல்வெளிகளில் அதிகம் கிடைக்கும். சில இடங்கள்ல பார்த்தா கிடைக்காது. நான் ஒரு இந்த மூலிகை வந்து சஞ்சீவி மூலிகைன்னு சொல்லுவாங்க. ஒரு தண்டா பாருங்க, சதுரமாக இருக்கும், 4 பக்கம் 4 இது மாதிரி இருக்கும். இது ரொம்ப அற்புதமான மூலிகை. இந்த மூலிகை கிடைச்சா எடுத்து பயன்படுத்துங்க.